ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேரேஜில் பார்த்தீங்கன்னா திரும்பி ஒரு 135 தான் ரெஸ்டோரேஷன் ஒர்க் முடிஞ்சிருக்கு. எடுத்துக்கிட்டியா? ஸோ நம்ம ஒர்க்கை இப்போ என்ன பண்ணியிருக்கோங்க சொல்கிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் Happy new year. So இந்த இயர் 2024 என்ன நடந்துச்சுன்றதை யோசிக்கிறத விட்டுட்டு 2025 நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம இலக்கு என்னன்னு அச்சீவ் பண்ணி அதுக்காக உழைப்போம். கடின உழைப்பு வெற்றிக்கு உண்டானது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை ஃபுல்லாகவே ரெஸ்டோரேஷன் ஒர்க் முடிஞ்சிருக்கு. கஸ்டமர் கேட்ட மாதிரி டோட்டலாக ஒர்க் மட்டும் முடிச்சிருக்கோம். ஸோ கஸ்டமர் கேட்ட கலராக இருக்கட்டும், கஸ்டமர் வந்து அவங்களோட சன் பேரை வந்து யுவகிரி வரதனை எழுத சொன்னாங்க. அதே மாதிரி ஹெட்டில் வந்து யுவன் போட சொன்னாங்க. எல்லாமே கஸ்டமர் கேட்ட மாதிரி நம்ம ஒர்க் பண்ணி முடிச்சிருக்கோம். இப்போ இந்த வண்டியோட பீட் சவுண்டு கேட்கலாம் வாங்க. வண்டியோட பீட் சவுண்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வண்டியோட பீட் சவுண்டு எப்படி இருக்குங்கிற மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வண்டியில் நம்ம என்ன கலர் யூஸ் பண்ணியிருக்கோங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம கேரேஜில் பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஒரு வண்டி டெலிவரி கொடுத்துருக்கோம். ஸோ அண்ணனோட வண்டி தான். அண்ணன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாகவே நம்ம ரெகுலர் கஸ்டமரு. ஸோ அவங்களோட வண்டியை ரெஸ்டோரேஷன் ஒர்க்குக்காக கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்க. இப்போ டோட்டலாக முடிஞ்சு எடுக்கிறதுக்காக அவர் மட்டும் இல்லை, அவர் ஃப்ரெண்ட்ஸு, அவங்க ஃபேமிலி எல்லாரையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க. எல்லாரும் வண்டி ஓட்டி பார்த்துட்டாங்க. எப்படி இருக்குன்னு கேட்கலாம். ஆனால் எப்படிண்ணா இருக்குது வண்டி?
வண்டி மொதல் கொடுத்ததோட இப்போ பர்ஃபார்மன்ஸ் வைஸ் சூப்பராக இருக்குது.
ஓகேண்ணா,
கண்டிஷன் இப்போதைக்கு ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி பக்காவாக இருக்குது.
பக்காவாக இருக்குது.
ரொம்ப thanks. ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ணல, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட எல்லா ஒர்க்கும் உங்ககிட்டே கொடுத்துட்டேன். நான் இப்படி தான் சொன்னேன், அதை விட நீங்கள் பக்காவாக பண்ணி கொடுத்துட்டீங்க.
ஏன்னா சர்வீஸோட அண்ணன் அப்படி தான் சொல்லிட்டு போவாங்க, நாங்கள் பண்ணி கொடுப்போம். இப்போ ரீஸ்டோருக்கும் அதே மாதிரி தான் சொன்னாங்க. அண்ணா நான் எப்படி சர்வீஸ் விட்டேனோ அதே மாதிரி ரீஸ்டோர் ஒர்க்குக்கு விட்டு போகிறேன் அப்படின்னாங்க. அதே மாதிரி பண்ணிட்டோம். மெயினாக இந்த தம்பிகிட்ட தான் கேட்கணும். என்கிட்ட வண்டி முடிகிறதுக்கு முன்னாடி 4-5 தடவை வந்து வந்து கேட்டுட்டு இருந்தான். எப்படா இருக்குது?
ப்ரோ சூப்பராக இருக்குது ப்ரோ.
ஓகேவா?
Satisfied satisfied bro.
சர்டிஃபைடா?
ஸோ தம்பி ரொம்ப நேரமாக ஆசைப்பட்டு கேட்டு நான் எப்போ ரெடியாக ரெடியானு ஃபுல்லாக டோட்டலாக முடிச்சிட்டோம். இதே மாதிரி உங்களுக்கு ரெஸ்டோரேஷன் ஒர்க்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். Thank you, thank you all. Keep supporting.